ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான வேக்கண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துச்சு. ஆல் டிஸ்ட்ரிக், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லும் எங்கெங்கே வந்து வேக்கண்ட்டான போஸ்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆஃப்டர் கவுன்சிலிங்க்கு அப்புறம் எடுத்த பி இதா அல்லது வந்து பிஃபோரா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுட்டு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் இப்போ தான் எல்லாமே முடிஞ்சிச்சு. தொடக்க கல்வித்துறைக்கு பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் இப்போ வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஹெச்எம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இது வந்து நேற்று பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வேக்கன்சி இருக்கிற மாதிரி நமக்கு வந்து காமிச்சிச்சு. ஃபைனலாக எல்லா டிஸ்ட்ரிக்கும் போட்டு இது பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. சரிங்களா? செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, சரிங்களா, காலி பணியிடங்கள் விவரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சில எஜுகேஷன் சேனல்ஸில் கூட நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கான டீட்டெயில் தான் இது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சி ஸ்கூல்ஸில் பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான வேக்கண்ட் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? டிஸ்ட்ரிக் வைஸாக என்னென்ன ஏரியாவில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக விழுப்புரம் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் இதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? கிட்டத்தட்ட நாலாயிரம் போஸ்ட் வந்து காலி பணியிடம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு எல்லாமே சொல்லிட்டாங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அல்லது வந்து நியூவாக டிஆர்பியில் கால்ஃபர் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கவுன்சிலிங்கு முன்னாடி இருந்த வேக்கண்ட் லிஸ்ட்டாக இப்போ, ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே பணி நிரவல் இது எல்லாமே பண்ணாங்க. அது பிஃபோர் ஆஃப்டரா அப்படிங்கிறத ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு அதை அடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். தற்போதைக்கு நமக்கு வந்து கிடச்சிருக்கிறது இந்த தகவல். இதில் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சி போஸ்ட் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.